பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது ஞாயிறு நம்மை மரணமில்லா பெருவாழ்விற்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு நல் ஆயனாக வாக்களிக்கின்றார். என் ஆடுகளை எனக்கு தெரியும், அவற்றை நான் நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வேன், அவை என்றுமே அழிவுறா என்று சொல்லுகின்றார். இவர் வாக்களித்தது எவ்வாறு நிறைவேறுகின்றது என்பதனை இரண்டாவது வாசகத்திலே புனித யோவான் எழுதுகின்றார். எண்ணிக்கையில்லாத மக்களிடமானது வானகத்திலே அரியணையின் முன் நிற்கின்றது. யோவானுக்கு முன்னதாகவே திருவள்ளுவர் இதை எழுதியிருக்கின்றார். நீத்தார் பெருமை, அதாவது மரணத்தை நீத்தவர் என்கின்ற அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது பாடலிலே அங்கே எழுதியிருக்கின்றார். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று என்று எழுதியிருக்கின்றார். மரணமில்லா பெருவாழ்வு பெற்று இறைவனோடு இருக்கின்றவர்களுடைய எண்ணிக்கையை என்ன வேண்டுமென்றால், இந்த உலகத்திலே பிறந்து இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை நாம் அறியக்கூடுமோ? அவ்வாறு மரணமில்லாமல் இறைவனோடு இருக்கின்றவர்கள் எண்ணிக்கையானது எண்ணிக்கையில் அடங்காதது என்பதனை அவர் அங்கே சொல்லுகின்றார். மேலும் பார்க்கின்ற பொழுது, இவர்கள் பல நாட்டில் இருக்கின்ற மக்களினத்தார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றன் சொல்லுகின்றார் அல்லவா? அதுபோல சாதி, மதம், மொழி, இனம், நாடு, நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் என்கின்ற எந்தவித பேதமும் இல்லாத ஒரு மக்களினமானது அங்கே இறைவனுடைய திருமுன்னிலையிலே இருக்கின்றது என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த மக்களினம் யார் என்று பார்க்கின்ற பொழுது, கொடிய வாதனையிலிருந்து மீட்கப்பட்ட மக்களினம் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. வாதனைக்கெல்லாம் தாய் என்று பார்த்தோம் என்றால் மரணம்தான் தாய். ஆக மரணத்திலிருந்து மீட்கப்பட்ட மக்களினமானது இறைவனுடைய திருமுன்னிலையில் நிற்கின்றது என்பதனை எழுதுகின்றார். மேலும் பார்க்கின்ற பொழுது இவர்கள் யார் என்றால், தங்களுடைய வெண்மை நிற தொங்கல் ஆடையை செம்மறியினுடைய இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள். ரத்தத்துல துவைச்சோம்னா ஈரமா இருக்கிற வரைக்கும் சிகப்பா இருக்கும்.
காஞ்சு போச்சு அப்படின்னாக்க கருப்பா இருக்கும். ஆனால் இவர்கள் தூய்மையாக்கி கொண்டவர்கள், வெண்மையாக்கி கொண்டவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய இரத்தத்தால் அகமும் புறமும் தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு மக்களினம் என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த மக்களினத்தினுடைய வேலை தற்சமயம் என்ன என்றால், இறைவன் தங்களை எவ்வாறு பாதுகாத்தார், தங்களை வழி நடத்தினார், எவ்வாறு தங்களுக்கு மரணமில்லாத பெரு வாழ்வை கொடுத்தார் என்பதனை உணர்ந்த ஒரு மக்களினம் இறைவனை போற்றி பாடிக்கொண்டிருக்கின்றது. இதை அடைஞ்ச ஒருத்தருனுடைய பாட்டை நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். சாருலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தை சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேரு உறவை எவராலும் கண்டுகொளற்கரிதாம் நித்தியவான் பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏறு உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்று அடைந்து உலகீர் போற்று மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே. அன்பிற்குரியவர்களே, ஓர் உறவு என்று சொல்லுகின்ற பொழுது ஒன்றல்ல, ஒப்பற்ற என்று பொருள். இறைவனை ஒரு ஒப்பற்ற ஒரு பொருளாக, ஒரு உறவாக நினைத்து உள்ளம் கனிந்து உருகி போற்றி பாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆக மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட மக்களினத்திற்கு, இறைவனை எப்பொழுதும் பாடிக்கொண்டு இருக்கின்ற மக்களினத்துக்கு பசிதாகமே இல்லை என்று அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அங்கே எந்த வித ஆபத்தும் இல்லை, எந்த துயரும் இல்லை, எந்த வெப்பமும் அவர்களை தாக்கவில்லை என்பதும் அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. ஆக மரணம் இல்லாத பெருவாழ்வு பெற்றவர்களினுடைய நிலை எந்த ஆபத்தும் இல்லாமல், பசி தாகம் போன்ற எந்த தேவையும் இல்லாமல் இறைவன் தங்களை காத்ததை நினைத்து உணர்ந்து இறைவனை போற்றி பாடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களினமாக அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, தோன்றிய பொருளிலே தோற்றுவித்த பொருளினுடைய சாயலானது இருக்கும். ஒரு மாமரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த மாங்கனியிலே பார்க்கின்ற பொழுது அந்த மாமரத்தினுடைய சாயலானது அந்த மாங்கனியிலே இருக்கும். என்னென்ன குணாதிசயம் அந்த மாமரத்திற்கு உண்டோ அந்த குணாதிசயம் எல்லாம் அந்த மாங்கனிக்குள்ளே இருக்கும்.
ஆக நம்மை படைத்தவர் இறைவன். இறைவன் தன் சாயலாக நம்மை படைத்தார். ஆக இறைவனுடைய குணாதிசயம்தான் நம்மிலே இருக்க வேண்டும். ஆனால் இறைவனுடைய குணாதிசயம் இல்லாத ஒன்று எப்படி நம்மிலே தோன்றியது? தோன்றிய பொருளிலே தோற்றுவித்த பொருளினுடைய சாயலானது இருக்கும். இறைவன் மரணம் இல்லாதவர். நம்மிலே எப்படி மரணமானது உண்டாயிற்று? கேதம் என்றால் மரணம். இந்த கேதத்திற்கு எதிர் சொல்லுதான் வேதம், அது வாழ்வு. வேதம் என்பது வாழ்வை தரக்கூடியது. இந்த வேதத்தை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் வாழ்வை ஏற்றுக்கொள்வதற்கான வழிவகையை பெற்றுக்கொள்ளுகின்றோம். ஏனென்றால் வேதத்திலே வாழ்விற்கான வழிவகையானது இருக்கின்றது. இந்த வேதத்தை அறிவிக்கின்ற பொழுது இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், பவுலடியாரும் பர்னபாவும் விரட்டிவிடப்படுகின்றார்கள், தொந்தரவுக்கு உள்ளாகின்றார்கள். வேதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மரணம் வரும் என்பதனை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடியும். அற நூல்கள் அனைத்துமே வாழ்விற்குரிய வழி வகையை கொண்டிருக்கின்ற வேதம்தான். விவிலியத்தை எடுத்துக்கொண்டீர்களா? அதுவும் வேதம்தான். அதை நீங்கள் படிக்கின்ற பொழுது வாழ்விற்குரிய வழி வகைகளை பெற்றுக் கொள்ளுகின்றீர்கள் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பார்க்கின்ற பொழுது இந்த வேதமானது இறைவன் நம்மை எவ்வாறு படைத்தார், பராமரிக்கின்றார், வழி நடத்துகின்றார், பாதுகாக்கின்றார் என்கின்ற ஒரு உண்மை பொருளை நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே இந்த இறைவனின் மீது நாம் அளவு கடந்த நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும். மேலும் பார்க்கின்ற பொழுது இந்த வேதம் நமக்கு துணை செய்யும். எவ்வாறு என்றால், ஒரு குட்டையில் இருக்கின்ற தண்ணியிலே நீங்கள் தண்ணீர் பாய்ச்சி கொண்டே இருந்தீர்கள் என்றால் அந்த குட்டையில் இருக்கின்ற கலங்கலான பழைய அழுக்கு நீர் வெளியேறி அதன் பிற்பாடு தூய்மையாக அந்த குட்டை விளங்கும். அதுபோல வேதத்தை படிக்கின்ற பொழுது நம்மிலே இருக்கின்ற அழுக்கு களங்கமெல்லாம் வெளியேறி நாம் தூய்மை பெற்றவர்களாக இருப்போம். ஆக நாம் வேதத்தை படிக்கின்ற பொழுது நம்மில் இருக்கின்ற கலங்கலானது, அழுக்கானது வெளியேறி கொண்டே இருக்கும் என்பதனையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் பார்க்கின்ற பொழுது இந்த மேலிருக்கின்ற இந்த எண்ணிக்கையில் அடங்காத மக்களினத்தினுடைய உறவு நமக்கு வேண்டும். அதனால்தான் புனிதர்கள், ஞானிகளினுடைய உறவை தேடி நாம் அழைகின்றோம், அவர்களை போற்றுகின்றோம், அவர்களுக்கென்று விழாக்கள் எடுக்கின்றோம்.
இதை நல்லா சொல்லணும் அப்படின்னா, ஒருமையுடன் நினது திருமலரடி பணிகின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும் என்றே ஒருவர் எழுதியிருக்கின்றார். ஆக இந்த உத்தமர்களுடைய உறவை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் மரணம் இல்லாமைக்கு இது நமக்கு பெரும் துணையாக அமையும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இவை எவ்வகையில் நமக்கு உதவும் என்றால் ஐம்புலனையும் நாம் அடக்கி ஆள வேண்டும். ஐம்புலன் என்பது யானை போல, இந்த யானைக்கு தீனி போட்டு கட்டுப்படி ஆகாது. எனவே ஐம்புலனையும் நாம் அடக்க வேண்டும். அதனால்தான் திருவள்ளுவர் வந்து நீத்தார் பெருமையில இருபத்தி நான்காவது திருக்குறள்ல இவ்வாறாகவே எழுதியிருக்கின்றார். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கு வித்து என்று அங்கே எழுதியிருக்கின்றார். ஐம்புலனை அடக்கி ஆண்டவன் தோட்டியான் என்று என்றால் அது அங்குசம், யானையை அடக்கக்கூடிய அங்குசம். தன் புத்தி என்கின்ற அங்குசத்தாலே இந்த ஐம்புலன் என்கின்ற யானையை அடக்குவோன் எப்படிப்பட்டவன் என்றால், விண்ணகத்தில், அதாவது இறைவன் இருக்கின்ற இடத்தில் நடக்கூடிய ஒரு விதை போன்றவன், அதாவது மரணமில்லாத பெருவாழ்வை தன்னிலே வைத்திருக்கக்கூடியவன் என்பதனை மிக தெளிவாக எழுதியிருக்கின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, மரணம் என்பது இயற்கை அல்ல, அது செயற்கை என்பதை புரிந்து கொள்வோம். அதை வெற்றி கொள்வதற்கு ஐம்புலனை அடக்குவோம். புனிதர்கள் ஞானிகளுடைய துணையை நாம் வேண்டுவோம். இறைவனை நம்புவோம். வேதத்தை படித்து அந்த மரணமில்லா பெருவாழ்வை நமக்கு உரிமை சொத்தாக்கிக் கொள்ள இறைவனை மன்றாடுவோம். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.